900 கிராமு 300 ருபீஸ் வருது. லோக்கலில் வாங்கினப்போ 300 வந்துச்சு. ஆனால் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணப்போ ரேட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஓகே, அது 300 ரூபா ஒரு பாக்ஸ் வருது லோக்கலில் வாங்கினா. அப்புறம் சில வெப்சைட்டில் வந்து ஷிப்பிங் சார்ஜோடு வருது. இது ஷிப்பிங் சார்ஜும் கிடையாது. இந்த ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்தது, 240 ஏதோ சம்திங் வந்துச்சு. எனக்கு வந்து 25 ருபீஸ் 25 ருபீஸ்ன்னு வாங்கி கட்டுப்படி ஆகலை. பாக்ஸாக வாங்கினாலும் சரி வரல. இது வந்து கொஞ்சம் லைஃபும் வருது. இந்த 25 ரூபா பாக்கெட் வாங்குறதுல என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, இந்த ஒயிட்டு சிமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த வந்து ட்ரையாக இருக்குது, சைட்லலாம் ட்ரையாக இருக்குது, சென்டரில் மட்டும்தான் அப்படியே இருக்குது, சுற்றி ட்ரையாக இருந்துச்சு. அதனால் ஓகே இது செட் ஆகாது, அது வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி தூக்கி போட வேண்டியதாக போச்சு. சரி, இப்போ தான் கொஞ்சம் சேல் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் கொஞ்சம் பொருளெல்லாம் லிப்பான் அந்த MDF போர்டெலாம் வாங்கி கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு 12 டிசைன் கிட்ட ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்தது இன்கேஸ் நான் வந்து சேல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய சேனல்லே நான் உங்களுக்கு வந்து என்னுடைய வாட்ஸ்அப் பிஸ்னஸில் தான் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். இப்போதைக்கு அதில் ட்ரைன் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி போகுது, ஃபஸ்ட்டு லோக்கலில் எனக்கு தெரிஞ்சவங்க அது மாதிரி சேல் பண்ணி நான் அதில் ட்ரைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். எடுத்த எடுப்புலேயே நான் வந்து கொஞ்சம் ஹையஸ்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு இதாக முடியாது. ஏன்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணவும் முடியாது. நம்ம ஓரளவுக்கு தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஒரு ஒரு பொருளும் எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்து ஒரு ஒரு ப்ராடக்டாக இப்போ தான் வாங்கிட்டு இருக்கிறேன். அடுத்தடுத்தது நான் வந்து சேல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, என் போர்டெல்லாம் சேல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னோடய சேனல்லே நான் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.
Flipkartல தான் நான் இந்த mould it clay வாங்கினேன். நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்கள். 228, இப்போ வந்து 240க்கு போகுது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க.